பறைசாற்றக்கூடிய இந்திய தேசிய கொடி கம்பீரமாக டெல்லி செங்கோட்டையில் பறக்கணும்னா முதல்ல பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? தயாராயிட்டீங்களா? இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தணும். தயாரா? பாஜகங்கிறது சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டுகிற கட்சி. சமத்துவம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கிற கட்சி. நம்ம நாட்டை மத, இன, சாதி, மொழி அடிப்படையில் பிளவுபடுத்தி குடிர்காயணும்னு நினைக்கிற கட்சி தான் பாஜக. அப்படிப்பட்ட பாஜகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கிற கடமை சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டுக்குத்தான் அதிகம் உண்டு. ஆனா நான் பெரிதும் மதிக்கிற சமூக நீதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட சமூக நீதி பேசக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி அமைச்சார் என்பது ஏதோ தங்கமலை ரகசியம்லாம் கிடையாது. இந்த தருமபுரி மக்களுக்கே நன்றாக தெரியும். தெரியும்ல? உங்களுக்கு மட்டுமல்ல, அவர் ஏன் மனசில்லாம அங்க போயிருக்காருன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கும் தெளிவா தெரியும். இதுக்கு மேல நான் விளக்கமா சொல்ல விரும்பல. நம்மளை பொறுத்தவரை ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். ஒட்டுமொத்தமா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களோட சமூக நீதியை காப்பாற்றுற அரசை ஒன்றியத்தில் அமைக்கணும்னு இந்தியா கூட்டணியை வலுவா அமைச்சிருக்கிறோம். அந்த வகையில இந்தியா கூட்டணி மக்களின் நலனுக்காக, மக்களுக்காகவே பாடுபடும் கட்சிகளின் கூட்டணியா கம்பீரமா உங்களுக்காக களத்தில் போராடுறோம்.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், எனக்கென்று சாதி பெருமை கிடையாது, மிக மிக பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவன், எனக்கென்று குடும்ப பாரம்பரியம் கிடையாது, ராவ் பகதூர் திவான் பகதூர் குடும்பத்தை சார்ந்தவன் என்று கூறக்கூடிய அளவுக்கு பெருமை எனக்கு இல்லை, கல்லூரி பட்டம் எனக்கு இல்லை. நான் புகுந்ததெல்லாம் ஈரோட்டு பள்ளியும் காஞ்சி கல்லூரியும் தான். நான் பட்டம் பட்டம் பெறாதவன் என்றாலும் பகுத்தறிவு பணியாளன். சாதி பெருமை இல்லை என்றாலும் அண்ணாவின் நீதியை என் சாதி என மதிப்பவன் நான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள். தன்னை ஒரு சாமானியன் என்று அறிவித்துக் கொண்டு சாமானிய மக்களுக்காக ஆட்சி நடத்தினார் தலைவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதன் முதலா பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, அந்த மக்கள் பயனடைய தனித்தனி துறையை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக சட்டநாதன் ஆணையத்தை அமைச்சார். அந்த ஆணையத்தோட பரிந்துரைகளின்படி சமூக நீதிக்கு புதிய பாதை அமைச்சார். கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாய